பைபிள், குரான், பகவத்கீதை இந்த மூணு புக்கும் படிச்சவங்க யாரும் siddhar ஆகிறது கிடையாது. siddhar புக்கு படிச்சவங்க siddhar ஆகிட்டாங்க.
இது ரொம்ப சுலபம். பகவத்கீதை,
பகவத்கீதை, பைபிள், குரான்
பைபிள், குர்ஆன் இதை மூன்றும் படித்தவர்கள்
யாரும் siddhar ஆகிறது கிடையாது. siddhar புக்கு படிச்சவங்க siddhar ஆகிட்டாங்க.
siddhar ஆயிடுறாங்களா? பரவாயில்ல. சித்த நெறி. இப்போ பைபிள், குர்ஆன், பகவத்கீதை இதெல்லாம் ஞானோபதேச நூல். நல்லா தெரிஞ்சுங்க. இது இறைவன் ஒருவன் இருக்கிறான், அவன் உன்னுள் இருக்கிறான், அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும், அவன்தான் இந்த பிரபஞ்சத்தை இயக்குகிறான் அப்படின்னு உபதேசம் பண்ணக்கூடிய நூல்கள். இந்த நூல்களால் ஒருவனுடைய அகவிருத்தி பெருகும், அறிவு பெருகும், அவன் பொதுநலமான சிந்தனைக்கு நிறையா வருவான். இப்போ குர்ஆன்லாம் ஒரு இடத்துல சொல்லப்படுது என்னன்னா, எதையுமே நாம் பின்தொடர்றது கிடையாது, நாம் படிக்கிறதோட விட்டுடுறோம். அதனால தான் நமக்கு நிறைய விடயங்கள் செயல்பாட்டுக்கே இல்லை. இப்போ ஒரு இடத்துல குர்ஆன்ல ஒரு இடத்துல என்ன சொல்கிறாரு, உனது அண்டை வீட்டார்கள் பசியோடு இருக்கும் பொழுது நீ உணவு அருந்தாதே அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நாம் இன்றைக்கி யாராவது பக்கத்து வீட்டில் போய் சாப்பிட்டீங்கன்னு கேட்குறோமா? நைட்டு சாப்பிட போகிறோம், உட்காரத்துக்கு முன்னாடி. இன்றைக்கும் கேரளா கிட்ட ஒரு கோயில் இருக்குது. அங்கே என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு முறை ஒரு சிவனடியார் வர்றாரு, வேக வேகமாக வர்றாரு சுவாமியை பார்க்குறதுக்கு. பார்க்க வர்றதுக்குள்ள கதவை சாத்திவிட்டாங்க. என்ன பண்ணிட்டாங்க? கதவை சாத்திட்டாங்க. வந்தவருக்கு ஆண்டவனை பார்க்க முடியலன்ற கோபம் வந்து போச்சு, உச்சத்துக்கு கோபம் வந்து போச்சு. அவர் என்ன பண்ணுறாரு, அப்படியே வாசல்லே படுத்துறாரு. சரி காலையில் பார்க்கலாம், காலையில் பார்க்கலான்னு அப்படி வாசலில் படுத்துட்டாரு. ஆனால் பசி என்ன பண்ண முடியல, பசி தாங்கலை. எழுந்து அந்த கோபத்தில் என்ன சொல்லிட்டு போனார்னா, பார், ஞான பசிக்கு வழி இல்லை என்றாலும் கவலை இல்லை, வயிற்று பசிக்கு வழி இல்லாமல் ஆக்கிவிட்டாயே இனி உன்னை வந்து பார்க்கவே மாட்டேன்டான்னு கிளம்பிட்டார். கோச்சிங்கன்னு போயிட்டார். போனால் பின்னாடியே ஒரு ஆள் துரத்திக்கினே போகிறாரு. ஐயா நில்லுங்க, கோச்சிக்காதீங்க, இருங்க, போகாதீங்க போகாதீங்கன்னு. திரும்பவே மாட்டுறாரு. திரும்பாமல் போயினே இருக்கிறார். யாருன்னா கதை இது, சிவபெருமான். யாரு? சிவபெருமான் பின்னாடியே துரத்தின்னு போறாரு. இவர் கோச்சிக்கினாரு. அதான் சொன்னார், அண்டத்துக்கு வழி இல்லை என்றாலும் பரவாயில்லை, பிண்டத்துக்கும் வழி இல்லாமல் ஆக்கி விட்டாயே அப்படின்னு கோச்சின்னு போறாரு. இன்னைக்கு அந்த கோயிலில் என்ன இருக்குன்னா, அடியார்கள் இருந்து காலையில கூட தரிசனம் பண்ணிட்டு போவாங்க, பசி தாங்க மாட்டாங்க. அதனால என்ன பண்றாங்களாம், அந்த கோயிலில் மட்டும் வெளியில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, கரெக்டாக நட சாத்தும் பொழுது வெளியில வந்து யாராவது இருக்கிறாங்களான்னு பார்த்துட்டு, யாரும் இல்லாத நேரமாக பார்த்து யாரா பசிக்குதா சாப்பிட வரீங்களா அப்படின்னு கேட்பாங்களாம். யாரும் இல்லாதப்பையா? எல்லாரும் இருந்தாலும் சரி, வெளியில வந்து என்ன கேட்பாங்க, யாரேனும் பசித்திருக்கிறீர்களா, பசியார வாருங்கள் அப்படின்னு கேட்பாங்க. தீப்பந்தம் எடுத்துக்கிட்டு வெளில வருவாங்க. இன்றைக்கும் அந்த நடைமுறையில் இருக்குது. யாரேனும் பசித்திருக்கிறீர்களா, பசியார வாருங்கள் அப்படின்னு கேட்டுட்டு தான், அது மாதிரி 3 முறை வந்து கேட்டுட்டு தான் நடையே சாத்துவாங்க. இன்னைக்கு நாம் என்ன பண்ணுறோம்? யாரேனும் இருக்கிறீர்களா, வந்துடாதீர்கள், கதவை சாத்துங்கள் அப்படின்னு கதவை இழுத்து சாத்திடுவோம். அதானே பண்ணுவான். ஆமாம், அந்த நிலைமையில தான் இருக்கு. அப்போது பக்கத்து வீட்டில் என்ன நடக்குது அப்படிங்கிறது கூட தெரியாத அளவுக்கு நம்ம கால சூழல். நாம் பகவத்கீதை படிக்கிறோம், அந்த நெறியோடு நடப்பதில்லை. பைபிள் படிக்கிறோம், பைபிள் என்ன சொல்லுது? ஒரு அற்புதத்தை சொல்லுதுன்னு வச்சுக்கோங்க. அதை எத்தனை பேர் கடைபிடிக்கிறோம்? அதை படித்து நாம் ஏன் ஞானியாகவில்லைங்கிறதான் அவரோட கேள்வி. ஆனால் எத்தனை பேர் கடைபிடிக்கிறோம்? கடைபிடிக்கிறது இல்லை. பகவத்கீதை என்ன சொல்லுது? எதையும் நினைச்சு ஏங்காத, நான் தான் எல்லாத்துக்கும் ஆதி, நான் தான் படைச்சு வச்சிருக்கிறேன், நிலையற்றதை நம்பி காலத்தை ஓட்டாத அப்படிங்குது. ஆனால் நாம் நம்புகிறோமா? சொல்லிக்கினே இருக்கும்போது 100 ரூபா நோட்டை எடுத்து பாக்கெட்டில் சொருவிட்டு தான் இருக்கிறோம். இல்லை, இன்று உன்னுடையது நாளை மற்றொருனுடையது அப்படின்னு இல்லை, கடைபிடிக்கிறது கிடையாது. கிறிஸ்துவத்தில் என்ன சொல்லப்படலை? எவ்வளோ அற்புதங்கள்லாம் இருக்கு. அவர் என்ன சொல்றாரு? பரலோகத்தில் இருக்கும் எனது பரமபிதாவே, மேலே இருக்கிற இறைவன் உங்களுக்கு வந்து ஒரு ஆனந்தமான வாழ்க்கை வேணும்னா பரலோக ராஜ்யம் எங்க இருக்குங்கிறாரு? உங்க ஹிருதயத்துள்ள இருக்குங்கிறார். எங்க இருக்கு? உங்களுடைய ஹிருதயத்துள்ள இருக்குங்கிறார். மனம் திரும்புங்கள், மனம் திரும்புங்கள் அப்படிங்கிறார். திரும்புறோமா? திரும்புறோமா? வந்த உடனே என்ன கேட்குறோம்? தசம பாகம் கொடுக்குறியா கொடுக்க மாட்டியா கேட்குறோமா? தசம பாகம்னா என்னன்னு தெரியுமா?
தெரியுமா தெரியாதா? காணிக்கை. என்னது காணிக்கை? கேட்குறோமா இல்லையா? ஆண்டவனை பற்றியா சிந்திக்கிறோம், அருளை பற்றியா சிந்திக்கிறோம். ஆனால் சித்தர் நூல்களை படிக்கிறவங்களுக்கு சித்தர் நூல் ஆரம்பிக்கும் போதே ஒன்று இருக்கும், இதெல்லாம் ஒழுங்கா நீ செய்யல குஷ்ட நோய் வந்து தான் சாவேன்னு இருக்கும், மண்டை வெடிச்சிரும்னு இருக்கும், கையை காலை இழுத்துருன்னு இருக்கும். அதனால தான் சித்த நூலை படிக்கிறவங்கன்னா ஒழுங்காக அதை தொடர்ந்து போவோம். அதில் ஒரு பயம் வரும் தானாகவே. ஆனால் படிக்க படிக்க என்ன வரும் அப்படின்னா, சித்த நூல்களில் உள்ள ரகசியம் என்னன்னா, முதல்ல உங்களை என்ன பண்ணுவாங்க அப்படின்னா மந்திரத்துக்குள்ளே இழுப்பாங்க, அப்புறம் ரசவாதத்துக்குள்ளே இழுப்பாங்க, தங்கம் செய்கிறத சொல்லி தருவாங்க. இப்படி ஒன்றுன்னா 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 ஆசையை காட்டி உங்களை உள்ளே இழுத்து கடைசியில் உங்கள் அனுபவம் எங்கே போய் நிற்கும்? கடைசி விட்டுட்டு போ, நம்ம கடவுளே நினச்சிட்டு போகலாம் அப்படின்ற நிலைமைக்கு வந்துடும். அங்கே கொண்டு போய் விட்டுருவாங்க உங்களை. அதனால தான் சீக்கிரமாக சித்தர் ஆயிடுறாங்க அவங்கெல்லாம். ஆனால் இன்றைக்கி நிறைய பேர் சித்தர் ஆகுறாங்க, திடீர் சித்தர் ஆகுறாங்க. அதான் பயமாக இருக்கு. நீங்கள் எந்த நூல் படித்தாலும் அதில் சொல்லப்படுகிற சத்தியத்தை கடைபிடிக்காவிட்டால் உங்களுக்கு மெய்ஞானம் மிளிராது. நீங்கள் எந்த நூலை வேணால் படிங்க, அந்த நூலில் சொல்லப்படுகிற சத்தியத்தை ஆழ்ந்து புரிஞ்சுக்கணும். இல்லை அப்படின்னா எந்த பலனும் இல்லை. ஒட்டகத்தின், நல்லா தெரிஞ்சுங்க, ஊசி முனையுள்ளே ஒட்டகத்தை நுழைத்து விடலாம்ங்கிறாரு. ஊசி முனை இருக்குல்ல, அந்த பின்னாடி நூல் தொழுவும் பாருங்க. ஆமா, ஊசி முனைக்குள்ளே ஒட்டகங்களை நுழைத்து விடலாம், செல்வந்தர்களுக்கு அருளை சொல்ல இயலாதுங்கிறாங்க. ஏன்னா பணம் வந்து போச்சுன்னா அவ்வளோ மிதப்பு வந்துருமா, அந்த அளவுக்கு ஆகிப்போச்சு. இன்னைக்கு நார்மலாக நம்ம கோயிலுக்கு போகிறோமா? கோயிலுக்கு போனால் என்ன சொல்கிறான்? 50 ரூபா போட்டோம்னா பாருங்க, அங்கே நின்று பாருங்க. 100 ரூபா போட்டால் அப்படி கிட்ட போங்க, அப்படி கிட்ட போய் நின்று போடுங்க பாருங்க. அப்படின்னு. 500 ரூபா கொடுத்தோம்னா செல்ஃபி எடுத்துட்டு சொல்லுவான். அந்த அளவுக்கு ஆகிப்போச்சு. ஆத்ம ஞானம்ங்கிறது உங்கள் புரிதலை தாண்டி நகர்ந்துருச்சு. நம்மளுடைய சகஜமான வாழ்க்கையில் இருக்கக்கூடியதுலேருந்து நகர்ந்து போயிடுச்சு. 500 ரூபா கொடுத்தீங்கன்னா என்ன பண்ணுவான்? சாமி கிட்ட நின்று செல்ஃபி எடுத்துங்கம்மா. 1000 ரூபா கொடுத்தா என்ன சொல்லுவான்? சாமிகிட்ட கொடுங்க, அவர் எடுப்பாருமா.
இல்லை? இது மாதிரி ஒருத்தர் சொல்லிகிட்டே இருந்தார். திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒருத்தர் 2000 போட்டார். பயங்கர கோபம் வந்து போச்சான் அவருக்கு. கோபம் வந்து என்ன சொன்னாராம், எதுக்கு நீங்கள் வந்த, சாயந்தரமும் நான் கூட்டு வந்திருப்பேன்ல சாமி அப்படின்னா. அது மாதிரி அவ்வளோ ஆகிப்போச்சு. இன்றைக்கி நாம் கோயில் குளம் சுற்றுறோம், இதெல்லாம் பெரியவர்கள் செஞ்சு வச்சாங்க. நாம் நம்ம மன நிம்மதிக்காக என்ன பண்ணுறோம், சுற்றி வந்துன்னு இருக்கிறோம். அவர்களால் நமக்கு கொடுக்கப்பட்ட அருளையோ ஞானத்தையோ உளத்தெளிவையோ தேடி அங்கே போகிறோமா? இல்லை, மன நிம்மதிக்கு போகிறோம். அங்கேயும் போய் உட்காந்துக்கிட்டு எவனை கெடுக்கலாம், எவனை உடைக்கலாம், எப்படி சம்பாதிக்கலாம், அதுதான் பெரும்பாலும் ஓடுது. அங்கேயும் ஆண்டவரே இறங்கி வந்து இங்கே வந்து ஏன்டா இம்சை கட்டுறேன்னு கேட்டால் என்ன சொல்லுவோம், இருக்கட்டும் சாமி, என்ன தான் சொன்னாலும் நாளைக்கு நான் தானே டியூ கட்டணும், நீ போ அப்படிம்போம். இல்லை, அந்த அளவுக்கு இருக்குது. அவ்வளவு இடர்பாடு மனித வாழ்க்கையில் இருக்குன்னா எல்லாத்துக்கும் காரணம் நம்மளுடைய இச்சை, நம்மளுடைய அவலம், நம்மளுடைய தெளிவான தேடுதல் இல்லாமை. அதனால் உங்கள் உள்ளத்தை சீர்படுத்திங்க. காலம் உள்ள பொழுதே இதற்கான பாடுபடுதல் தான் நல்ல பலனை தரும். இல்லை அப்படின்னா ஃபைனலாக ஏமாற்றம் தான். அது நீங்கள் நார்மல் லைஃபாவது நல்லா வாழ்ந்துருக்கலாம், அதிலும் டிஸ்டர்ப் ஆகும். அதனால் தெளிவாக முடிவெடுத்து ஏதாவது ஒரு பக்கம் போங்க.